இஸ்ரேல் தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஹமாஸ் தலைவர்கள் எங்கிருந்தாலும் விடமாட்டோம், அவர்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் அந்த கண்ட்ரிக்குள்ளேயே போய் அவங்களை அடித்து காலி பண்ணுவோம் என்று பகிரங்கமான பேச்சு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. நெத்தன்யாகுவின் இந்த கடுமையான பேச்சின் மூலம் மிடில் ஈஸ்டில் இருக்கும் அனைத்து கண்ட்ரிகளும் சற்று பதற்றத்திலும் அமைதியான சூழ்நிலை இல்லாத நிலையும் அங்கு ஏற்பட்டு இருக்கிறது.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன், இவருடைய கூட்டாளி தான் ட்ரம்ப்.
கத்தார் நகர் தோகாவில் தாக்குதல் நடத்தியதில் மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் தலைவர் காசாவிலும் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் தன்னுடைய அன்றாட வயிற்றுக்கு கூட உணவு இல்லாமல் அலையும் இந்த சூழ்நிலையில் மனிதாபிமானம் இல்லாமல் இஸ்ரேல் தலைவர் கடும் தாக்குதல் காசா மீது தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அன்றாடம் உணவுக்கு கூட வழி இல்லாமல் காசா மக்கள் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அந்த கணக்கெடுப்பின்படி 425 சிறார்களும் இளைஞர்களும் உணவில்லாமல் செத்து மடிந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலும் தொடர்ந்து இஸ்ரேல் காசாவில் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியிருக்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இன்று பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு இனப்படுகொலையாளன், வரையறுக்கப்பட்ட 5 இனப்படுகொலைகளில் 4 இனப்படுகொலை செயல்களை பெஞ்சமின் நெத்தன்யாகு செய்திருக்கிறார். இவர் ஒரு இனப்படுகொலையாளன் என்று ஐநா அறிக்கை தெரிவித்திருக்கிறது.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன், இவருடைய கூட்டாளி தான் ட்ரம்ப்.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இதற்கு என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்களுடைய ஆபரேஷன் ஆனது எங்க மக்களை வந்து கடத்தி கொண்டு போயிருக்கிற மக்களை வந்து விடுவிக்கிறதுக்காகவும் அதுக்கு நாங்க அவங்க மேல அழுத்தம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவங்க மேல அழுத்தம் கொடுக்கறதுக்கு அப்பாவி பொதுமக்களை கொல்வதாக வெளிப்படையாக சொல்லாமல் அவங்க மேல நாங்க அழுத்தம் கொடுத்தாதான் அவங்க எங்களை வெளிவிடுவாங்க அப்படின்னு மறைமுகமான காரணத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கிறார். ஏன் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன் என்று கூறுகிறது என்றால், அங்கு வாழும் அப்பாவி பொதுமக்களுக்கு உணவு மருந்து கிடைப்பதை உறுதி செய்யாமல் அவர்களுக்காக கொண்டு செல்லப்படும் உணவின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து அடித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தான் ஐநா போன்ற கவுன்சில் இவருக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு இனப்படுகொலையாளன் என்று அறிக்கை அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலில் உள்ள பாலஸ்தீனியர்களின் நிலையம் கேள்விக்குறியாக இருப்பதனால் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையால் காசாவில் பஞ்சம் பட்டினி தலைவிரித்து ஆடுகிறது. இதனால் ஒரு இனமே அழிந்து போகும் நிலையில் உள்ளது என்று ஐரோப்பிய கண்டமும் உலக நாடுகளும் கடும் கண்டனத்தை இஸ்ரேலின் மீது வைத்திருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட இஸ்ரேல் என்னுடைய கூட்டாளி நாடான அமெரிக்கா இருவரும் ஒன்றாக தான் இருக்கிறார்கள்.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன், இவருடைய கூட்டாளி தான் ட்ரம்ப்.
அமெரிக்கா தொடர்ந்து ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டே இருக்கிறது. இவ்வாறு இனப்படுகொலை செய்யும் இந்த இஸ்ரேல் தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு தொடர்ச்சியாக ஆயுதங்கள் வழங்குவதனால்தான் அவர் தன்னுடைய போர் நடவடிக்கையை தொடர்ந்து மற்ற மற்ற நாடுகள் நடத்தி கொண்டே இருக்கிறார். இதுவரை 10 நாடுகள் அண்டை நாடுகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு காரணம் என்றால், இன்னொரு காரணமாக அமெரிக்காவும் தன்னுடைய ஆயுதங்கள் கொடுத்ததனால் தான் இது நடந்திருக்கிறது என்று கடும் கண்டனம் உலக அளவில் எழுகின்றது. கத்தார் நாடானது உலகத்திலேயே அதிநவீன ஆயுதங்கள் வைத்திருக்கும் ஒரே நாடு கத்தார் தான். F-35 இருந்து ரஃபேல் போன்ற அதிநவீன ஆயுதங்கள் வைத்திருக்கிற இந்த கத்தார்ல இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் கத்தார் தான் மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்கு. சோ இது மாதிரி சூழ்நிலையில எந்த விதமான முன் அறிவிப்பும் இன்றி இஸ்ரேல் தலைவர் கத்தார்ல போய் துணிந்து அடித்திருக்கிறார் என்றால் கத்தாரினுடைய மதிப்பான உலக மத்தியில் தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. அட்லீஸ்ட் இஸ்ரேல் தலைவர் உங்க நாட்டில் இருக்கிற ஹமாஸ் தலைவர்களை வெளியேற்றி விடுங்கள் என்றாவது ஒரு அறிக்கை விட்டிருக்கலாம். அதுனா எந்த அறிக்கையும் இல்லாம உன் நாட்டுல இருக்கிறியா, நீ எவ்வளவு பெரிய ஆயுதங்கள் வச்சிரு என்ன பண்ணு, நான் வந்து அடிப்பண்டா அப்படின்னு எந்த விதமான அறிக்கையும் இல்லாமல் இஸ்ரேல் தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கத்தார் தலைநகர் தோகாவில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இஸ்லாமிக் நாடுகள் 57, அரபுலக நாடுகள் 22. இந்த நாடுகள் எல்லாம் கத்தார் தலைநகர் தோகாவில் ஒன்று கூடி இஸ்லாமிக் சமிட் நடத்தி இருக்கிறார்கள். சோ இந்த நாடுகள் அனைத்தும் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இது மாதிரியான தாக்குதல் நடந்து இருக்காது என்பதுதான் நம்முடைய கணிப்பு. மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் தன்னுடைய ஆதிக்கம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் அங்கு அவங்க ஒற்றுமையாக சேரவிடக்கூடாது. அவங்க ஒற்றுமையாக சேர்ந்து விட்டால் நம்மளுடைய டாமினேஷன் அங்கே குறைந்து விடும், நம்ம டாலருக்கும் வேல்யூ குறைந்து விடும் என்கிற எண்ணத்தில் தான் ப்ராக்சி வார் மாதிரி தொடர்ந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் அமெரிக்காவானது இஸ்ரேலை தூண்டிவிட்டு நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா நேரடியாக களத்தில் இறங்கி போரிட்டால் நிறைய பிரச்சனை வரும் என்பதனால் இஸ்ரேல் போன்ற அந்த குட்டி நாடு 1 கோடி பேர் தான் இருப்பாங்க, அவங்க வந்து இத்தனை நாட்டுல வந்து துணிஞ்சு போய் அடிக்கிறானா பின்னாடி ஏதாவது பேக்கப் இல்லாம அடிப்பானா? நன்றாக யோசியுங்கள் மக்களே. இவ்வாறு அரபுலக நாடுகள் ஒன்று கூடி துருக்கியானது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது இந்த கத்தார் தாக்குதலுக்கு. அதே போல ஈஜிப்டும் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அங்கே காசாவில் உணவில்லாமல் செத்து கொண்டிருக்கும் அந்த இளைஞர்களும் பிஞ்சு குழந்தைகளுக்கும்
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன்.
காசாவில் செத்து கொண்டிருக்கும் அந்த இளைஞர்கள், குழந்தைகள், மகளிர் இவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்தால் மிக மிக நன்றாக இருக்கும் என்பது நம்முடைய கருத்து. கத்தார் நம்பிக்கைக்குரிய நல்ல நண்பன் என்று அமெரிக்கா கத்தார் தலைநகர் தோகாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உடனே அமெரிக்காவினுடைய ரியாக்ஷன் பாருங்க. கத்தாருக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிப்பதை விட்டுட்டு அமெரிக்காவிலிருந்து ரூபியோ அவர்கள் நேரா இஸ்ரேலுக்கு போய் இஸ்ரேலுடைய ஒரு மாஸ்க்ல வந்து பிரேயர் பண்ணிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டா காசாவுடைய நடவடிக்கை, காசா இஸ்ரேல் சொல்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிக்கை விட்டு கொண்டு இருக்கிறார். இதிலிருந்தே தெரிகிறது அமெரிக்கா யார் பக்கம் நிற்கிறார்கள் என்று.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன், இவருடைய கூட்டாளி தான் ட்ரம்ப்.
மொடமசர் பிடிச்ச அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு பாலஸ்தீனத்துல இருக்கிற அந்த காசானுடைய நிலப்பரப்பை ஆக்குபை பண்ணி ஆகணும். அதுக்கு உடந்தையா வந்து அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்பும் வந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த நிலத்து மேல ஆசைப்பட்டுக்கிட்டு உடனே நீங்க எல்லாம் வெளியேறுங்க, இல்லைன்னா அடிப்போம், கிரவுண்ட் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு கிரவுண்ட் தாக்குதல் நடத்துறாங்க. நிறைய பேர் பொட்டி படுக்கை இதெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. அப்படி அந்த ஓடுற அந்த அப்பாவி பொதுமக்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கண்ணீரே வருது. நாட்கள் கணக்காக உணவில்லாமல், ஒரு ரொட்டி துண்டு இல்லாம அப்படி மெலிஞ்சி உருகி செத்து கொண்டிருக்கிறார்கள் காசா மக்கள். இதெல்லாம் பார்த்து இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஃப்ரீடம் கொடுக்க முன்வர வேண்டும். அங்கு நடக்கும் அந்த அவலம் நிச்சயமாக உங்க கண்ட்ரியை பாதிக்கும்.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன், இவருடைய கூட்டாளி தான் ட்ரம்ப்.
காசாவில் இருக்கும் அந்த அப்பாவி பொதுமக்கள் நாளுக்கு நாள் இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்று இங்க ஒரு பிளேஸ்ல தங்கியிருக்கிறார்களா, அந்த பக்கம் அடிக்கிறாங்களா, அடுத்த நாள் காலைல தூங்கி முழிச்சா பொட்டி படுக்கை இதெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு இல்லை என்பது ஒரு குறையாக இருந்தாலும் கூட அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு நாட்களுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கொடுமை காசாவில் நடந்து கொண்டு இருக்கிறது.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இனப்படுகொலையாளன், இவருடைய கூட்டாளி தான் ட்ரம்ப்.
காசாவில் இருக்கும் மக்கள் இதுவரையில் 67,000 பேர் இறந்து விட்டதாக காசா நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. நிறைய மக்கள் காயப்பட்டிருக்கிறார்கள். 1.5 லட்சம் பேருக்கு மேல காயமடைந்திருக்கிறார்கள். மக்கள் நிறைய பேர் வீடு இல்லாமல் தெருவுக்கு தெருவு நடந்து கொண்டே இருக்கிறார்கள். இது போன்ற அவலம் தற்பொழுது காசாவில் நடந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு நேற்று நடந்த அந்த கல்ப் கோஆபரேஷன் கவுன்சில் மீட்டிங்கில் கிட்டத்தட்ட 60 நாடுகள் நாம் வந்து ஒற்றுமையாக சேர்ந்து அவர்களுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும். இது மாதிரி ஏதாவது தாக்குதல் நம்ம மீது நடந்தால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து அவர்களை திருப்பி அடிக்க வேண்டும் என்று கூறியது மட்டுமில்லாமல் இஸ்ரேலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்.